இது குருநாதர்களின் சீரிய வழியில், அதாவது எந்த ஒரு சிஷ்யன் தன் குருபக்தியோடு 25 வருட காலம் தன்னுடன் இருந்து வருகிறானோ அவனின் தன்மை அறிந்து உரைப்பதுதான் இந்த வர்க்க புள்ளி சாஸ்திரம் அப்படின்றது. அதுதான் இந்த வர்க்க புள்ளி சாஸ்திரம். ஆகவே இதனை உணர்ந்து பயனுற்று தன் வாழ்வில் எந்த ஒரு இடர்பாடுகளின்றி வாழ்வாங்கு வாழ நான் எம்பெருமான் சிவனை வேண்டுகிறேன். சாமானிய மக்களுக்கும் இந்த ஜோதிட கலையானது, சாமானிய மக்களுக்கும் இந்த ஜோதிடத்தின் தன்மையானது நன்மை செய்ய வேண்டும் அப்படின்றதுடைய பேசிக் தான் இந்த வர்க்கப்புள்ளி சாஸ்திரத்தின் அமைப்பு. இதுதான் என் குருமார்களும் சொல்லிக் கொடுத்து வந்தாங்க. என் குருநாதர் பார்த்தீங்கன்னா திரு சிவநேச வள்ளுவர் அவர்கள். அவரை பற்றி அறிந்தவர்கள் அவரை போற்றுவர். அவர் முக்தி அடையும் பொழுது பார்த்தீங்கன்னா அவருடைய வயது 105 வயது. இப்பொழுது அவர் அந்த மகான் இல்லை, என்னுடன் இருக்கிறார். அவருடைய கடைசி மாணவனாக என்னை தேர்ந்தெடுத்து அவர் கூட ஒரு 25 வருடம் குரு சேவையில் 12 தலைமுறை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 600 வருட கணக்கு வரும். ஜோதிடம், மருத்துவம், மாந்திரீகம், அப்படி அந்த சித்த வர்க்கத்தில் என்னென்ன கலை உண்டோ அத்தனையும் கற்றுணர்ந்தவர்கள். அத்தனையும் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்கன்னா அது கிடையாது. அவரவர்களுக்கு என்னென்ன தேவையோ அதை மட்டும் கற்றுணர்ந்தார்கள்.